அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூலம் நாமயோகம். இது வந்து ஒன்பதாவது நாமயோகமாக வருது, சரிங்களா? இந்த நாமயோகம் அப்படி சூலம் அப்படின்னு பார்த்தா இது வந்து அதான் சொல்லலாம், பகை, ஆயுதம் சொல்லலாம், பயணத்தடை, இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி பொருள்கள் இதுக்கு இருக்குது. இந்த நாமயோகம் வந்து அசுப நாமயோகமாக கருதப்படுது, சரிங்களா? இந்த நாமயோகத்துக்கு யோகி யார் வருவார் பார்த்தா அப்படின்னா இவருக்கு வந்து குரு பகவான் யோகியாக வர்றார், ஓகேங்களா? விசாக நட்சத்திரத்தில் குரு பகவான் யோகியாக வருவார். அவயோகியாக பார்த்தோன்னா சூரிய பகவான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் வர்றார், சரிங்களா? இது இந்த நட்சத்திரத்தோட இந்த நாமயோகத்தோட இது. இதில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் என்ன, அவர்களுக்கான நோய்கள் என்ன, அதை பற்றி நம்ம இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க எப்படி எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல பண்பு, நல்ல திறமை எல்லாமே இருக்கும், பக்தி எல்லாமே இருக்கும், உதவும் மனப்பான்மை எல்லாமே இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்த எடுத்தாங்கன்னா அதை வந்து தன்னம்பிக்கையோட முழு முயற்சியாக விட எடுத்து செய்து அதை முடித்து அதில் வெற்றி காண்பார்கள். அத்தகைய திறமை மிக்கவர்கள் தான் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு தைரியம் ஜாஸ்தி, தன்னம்பிக்கையும் ஜாஸ்தி. இவர்களுக்கு விடாமுயற்சி இவர்கிட்ட இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் வந்து தொடர்ந்து செய்து வெற்றி காண்பதே இவர்களுக்கு லட்சியமாக இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை இருக்கும். தான தர்மங்கள் எல்லாமே வந்து செய்கிற வல்லவர்கள் அப்படி நம்ம சொல்லலாம். படிப்பாளி எல்லாமே நல்லா இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களோட இது வந்து கொள்கைகள்னால் வைராக்கியம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தானுன்ற அந்த இது இருக்கும், பிடிவாத குணம், முரட்டுத்தனம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த யோகத்தில் பிறந்ததுக்கு வந்து உடன்பிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிடிவாதம், முரட்டுத்தனம். ஒரு சிலர் இவங்களே வந்து வழியே போய் ஒரு சண்டையை இழுத்துப்பாங்க, வேண் வம்புக்கு போகிறவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மை படைத்தவர்கள்லாம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் செயல்கள்லாம் நல்ல செயல்கள், நல்ல திறம்பட செய்பவர்கள் எல்லாமே இருக்கும். அடக்கி ஆளணும், நட அடக்கி ஆள்வாங்க. எதையோ வந்து ஒரு ஆண் அந்த இந்த சொல்கிறோம் இல்லையா, ஆணாதிக்கம் அப்படி, அதே மாதிரி வந்து அடக்கி ஆளும் தன்மையில் பிறந்தவர்கள் தான் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கும். ஆனால் இவர்களால் வந்து அந்த தலைமை பண்பை ஏற்க முடியாது, ஓகேங்களா? அத்தகைய இது வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். மேலும் இவர்கள் வந்து சிற்றின்ப பிரியர்கள், உல்லாச பயணங்கள் இதெல்லாம் வந்து நல்லாவே செய்வாங்க. அந்த மாதிரி ஈடுபாடுகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள்லாம் இவருக்கு அதிகம் இருக்கும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸு இதெல்லாம் வந்து இவர்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரியவர்கள்லாம் மதிக்கிற இது இருக்கும். ஒரு சில சமயத்தில் வந்து இவர்களுக்கு அலட்சிய தன்மையும் இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் கூடவே இருக்கும். சில விஷயம் தான் ஒரு நல்லது ஒரு கெட்டதுன்றல, அது மாதிரி தான் இவர்கள். ஒரு சமயம் பார்த்தா நல்ல செயல்கள் எல்லாமே செய்வாங்க, எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை எல்லாமே இருக்கும். மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து இந்த கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம், வைராகியம் இதெல்லாம் இருக்கிறவர்களுக்கு பேச்சு வாய் சொல் வந்து இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய தன்மை படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? இவர்களுக்கு அதனாலேயே வந்து இவர்களை இதில் என்ன சொல்கிறது, தாமத திருமணம் கொஞ்சம் சிலருக்கு மன வாழ்க்கை சிறந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடக்கி ஆளும் திறமை படைத்தவர்கள் தான் எதை செய்யும் அந்த விஷயத்தில் இவர்கள் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும், தைரியம் அதிகம், துணிஞ்சு செய்வாங்க எல்லாத்தையும், எந்த ஒரு வேலையும் கவலையே பட மாட்டாங்க, துணிஞ்சு செய்து அதில் வெற்றி காண்பாங்க. அதே ஒருத்தருக்கு ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க, இந்த வார்த்தையை நான் இந்த செயல் நான் செய்து தரேன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க. அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? இவர்களுக்கு இந்த யோகி அப்படின்னு நம்ம சொன்னோம். யோகியாக வந்து வேறு யார் வருவார் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து குரு பகவானே யோகியாக வர்றார். ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ குரு இருக்க வந்து அந்த இவங்களுடைய தசை குரு தசை அப்படின்னு பார்த்தோன்னா பதினாறு வருஷம் குரு தசை வரும். ஸோ அந்த பதினாறு வருஷம் மகா தசை இவர்களுக்கு வந்து யோக தசையாக அமைக்கும். அதில் புத்திர பாக்கியங்கள் அமையிறது, கல்வி வெளி சிறந்து விளங்குறது. அதேமாதிரி வந்து இவர்களுக்கு வந்து ஆண் பண வரவு, தனத்துக்கும் புத்திரக்காரன் தனக்காரகன் குடும்பம் எல்லாமே வந்து அந்த இதில் இவர்கள் அமைஞ்சு ஒரு வெற்றி கொடி காட்டும் இடமாக வந்து அந்த மகாதசை இவர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாத குரு பகவான் இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு ராசியில் வரும். அந்த ராசியில் இந்த விசாக நட்சத்திரத்தில் வேற ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் தசா நடத்தச்ச கூட இவர்களுக்கு அந்த யோக தசையில் வந்து எழுபது சதவீதம் நன் நற்பலன்களே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதேமாதிரி இந்த குரு பகவானை வந்து வேறு எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ, நட்சத்திர சாரத்தில் இருக்கோ அந்த தசையை வந்து இவர்களுக்கு நான் மகா தசையாக இருக்கும். அந்த தசையில் இவர்கள் வந்து அறுபது சதவீத நன்மைகள் இவர்களுக்கு இயற்கையாகவே அதுலேயும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய த அத்தகைய தன்மை படைத்த தசாவாக இவர்களுக்கு இருக்கும் நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கதான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அதே மாதிரி இந்த அவயோகி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அது கிருத்திகை நட்சத்திரம். ஸோ கிருத்திகை நட்சத்திரம் வச்சு அது வந்து சூரிய பகவானாக வராரு. ஸோ சூரிய பகவான் வச்சு அவருடைய தசா காலங்கள் ஆறு. அந்த ஆறு வருடம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும், சங்கடங்கள், தடைகள், அரசு இந்த மாதிரி அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வில்லங்கங்கள், வம்பு வழக்கு இதே மாதிரிலாம் வரத்துக்கு இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து தந்தை தாய்க்குள்ளே தந்தை மகன் அந்த மாதிரி இதில் இருக்கிச்ச ஒரு பிற பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து இவர்கள் கவனமாக இருந்துட்டாங்க, பொறுமையாக இருந்தாங்க அப்படின்னா அந்த தசையும் வந்து இவர்களுக்கு நல்ல தசையாக அமையும். அதே அந்த த சூரிய பகவான் இந்த விசா குருவோட நட்சத்திரத்தில் இருந்துட்டார் அப்படின்னா அது வந்து அந்த சூரிய தசையும் இவர்களுக்கு யோகா தசையாக மாறிடும். ஸோ தந்தையால் நல்ல பலன்கள் கிடைக்கும், அரசு அரசாங்கத்தால் நல்ல நன்மைகள் கிடைக்கும், வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறுவார்கள். அரசாங்கத்தில் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். அரசியலில் கொடிகட்டி பறப்பாங்க. இத்தகைய தன்மை வாய்ந்த அந்த குரு பகவானோட நட்சத்திரம் சூரியன் பகவான் இருந்தார் அப்படின்ற பட்சத்தில் இவர்கள் நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த யோகத்தில் பிறந்தவங்களோட யோகம் அவயோகி அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? இந்த யோகிக்கான கோயில் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவானுக்கு இவங்க வந்து அவிநாசியில் இருக்க அவிநாசி லிங்கேஸ்வரர் அவரை போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த குரு தசையில் இவர்களுக்கு இன்னும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த குரு தசையில் வந்து இவர்கள் வந்து தானங்கள் அப்படி கொடுக்கணும், மஞ்சள் நிற வஸ்திரமோ இல்லை வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு புக்ஸு, அதில் வந்து வேறு என்ன சொல்லலாம், பெ பெண் ப படிக்கிறவங்களுக்குனா பென் பென்சில் எழுத்து சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து கல்விக்கு உதவித்தொகை இதை மாதிரிலாம் அவங்க செய்தாங்க அப்படின்னா அந்த தசை இவர்களுக்கு அதிக நற்பலன்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த சூரிய தசை அது நடக்கச்சே வந்து உங்களுக்கு அவ அவயோகி சொன்னோம். ஸோ அந்த தசா காலங்களில் வந்து இவர்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொன்னோம். ஸோ அந்த தசா காலங்களில் சூரியன் வந்து ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லி தந்தைக்காரகன் சொல்லுவோம். ஸோ அப்போ இவர்கள் தாய் தந்தையர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வழி வழி முன்னோர்களுக்கும் வந்து க செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாம் வந்து கரெக்டாக செய்து வர்றாங்க அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அந்த தசையில் வந்து இவர்கள் கெடுபலன்கள் குறைந்து அதிக நன்மைகள் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு வந்து இந்த அவயோகி அப்படின்றதுக்கு அந்த சூரிய பகவானுக்கான கோயில் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வந்து திருவையாறில் இருக்க ஐயாரப்பர் சிவபெருமான் கோயில். அந்த கோயிலில் போயிட்டு இவங்க வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகமாக அந்த சூரிய தசையில் நடக்கக்கூடிய தீமைகள் குறைந்து கெடுகால கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இவர்களுக்கு நோய்கள் எது பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்களுக்கு வந்து இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ஸோ இவர்கள் வந்து வழிபட வேண்டாம் அப்படி பார்க்கச்சே வந்து அந்த நோய்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா இவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து சுதர்சன சக்கரத்தாழ்வார்கள் இல்லையா, சுதர்சனத்துக்கு சக்கரத்துக்கு வந்து இவர்களுக்கு வந்து இதில் பச்சரிசி மாவில் முறுக்கு செய்து அதை படி நிவேதனம் படைச்சி இது பண்ணாங்க, அப்படி தானம் பண்ணாங்க அப்படின்னா இவர்களுக்கான கர்மா இந்த இதில் பிறந்ததுக்கான கர்மா நல்ல விதமாக அமைந்து நற்கதியை அடைவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களான இது. இவர்களுக்கு வந்து ஒரு சில திசை, இந்த எட்டு திசை நம்ம சொல்ல அந்த திசைகளில் ஒரு சில திசைகளில் இவங்க பிரயாணங்கள் போச்ச வந்து கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பிரயாணங்கள்னால இவங்களுக்கு தடைகள் தங்க கண்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இவங்க கவனமாக இருந்தாங்க. பிரயா பொதுவாகவே பிரயாணங்கள் செய்யச்சே வந்து இவங்க கவனமாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.
சரிங்களா? கவனம் தான் அதிகமாக தேவை. ஏன்னா இந்த யோகமே சூலம் தான் சொல்கிறோம். நம்ம ஜென்ரலாக பஞ்சாங்கத்திலே பார்ப்போம், இன்றைக்கி கிழக்கில் சூலம், வடக்கில் சூலம், பரிகாரம் வெள்ளம் அது இதுன்னு. ஸோ அது மாதிரி இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் திசை ஒரு சில திசைகளில் போச்ச வந்து இவர்கள் கவனமாக கவனத்தோடு இருக்கிறது அந்த இதுக்கு நல்லது, நன்மை பயக்கும். அது அந்தந்த ஜாதகத்தில் அதுக்கு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அந்த திசைகள் என்னென்னு பார்த்து தெரிந்து கொண்டு மேலும் நன்மைகள் பெற வாழ்த்துக்கிறேன். சரிங்களா? இத்தோட இந்த பதிவை முடித்து அடுத்த பதிவில் வேறொரு யோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.